வட்டார வளர்ச்சி அலுவலரை கண்டித்து ஒன்றிய தலைவர் உட்பட கவுன்சிலர்கள் கூட்டத்தில் இருந்து வெளிநடப்பு. வாயிலில் அமர்ந்து தர்ணா போராட்டம். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலில் இன்று நடைபெற்ற சாதாரண கவுன்சில் கூட்டத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலர் நலத்திட்டங்களுக்கு நிதியை முறையாக பெற்றுத் தராமலும் நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாகவும் கூறி தலைவர் உட்பட அனைத்து கவுன்சிலர்களும் கூட்டத்தை புறக்கணித்து வெளிநடப்பு செய்ததுடன் வாயிலில் அமர்ந்து தர்ணா போராட்டத்திலும் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. காளையார்கோவில் ஊராட்சி ஒன்றியத்தின் கீழ் 45 ஊராட்சிகள் உள்ளன. இப்பகுதியில் 19 கவுன்சிலர்கள் பதவி வகித்து வரும் நிலையில் ஒன்றிய பெருந்தலைவராக அதிமுகவை சேர்ந்த ராஜேஸ்வரியும் துணைத் தலைவராக பாஜகவை சேர்ந்த ராஜா என்பவரும் திமுகவை சேர்ந்த 8 கவுன்சிலர்களும் பதவி வகித்து வருகின்றனர். இங்கு வட்டார வளர்ச்சி அலுவலரான உமாராணி என்பவர் பணிபுரிந்து வரும் நிலையில் இவர் ஒன்றியங்களுக்கு அரசிடம் இருந்து நலத்திட்டங்களுக்காக முறையாக நிதி பெற்று தரவில்லை என்றும் இதனால் வளர்ச்சிப் பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் ஏற்கனவே குற்றஞ்சாட்டி இருந்த நிலையில் இன்று காளையார்கோவில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் இருந்த கூட்டரங்கில் சாதாரண கவுன்சில் கூட்டம் தலைவர் புவனேஸ்வரி தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழ்தாய் வாழ்த்து பாடி முடித்தவுடனேயே முறையாக நிதி பெற்றுத்தராத வட்டார வளர்ச்சி அலுவலரை கண்டித்தும் அண்மையில் ஒதுக்கிய 80 லட்சம் நிதியை கவுன்சிலர்கள் ஒப்புதல் இன்றி முறைகேடாக பயன்படுத்தியதை கண்டித்து தலைவர், துணைத் தலைவர், திமுக கவுன்சிலர்கள் உட்பட அனைவரும் கூட்டத்தை புறக்கணிப்பதாக கூறி வெளிநடப்பு செய்ததுடன் ஒன்றிய அலுவலக வாயிலில் அமர்ந்து தர்ணா போராட்டத்திலும் ஈடுபட்டனர். ஒன்றிய கவுன்சில் கூட்டத்தை வட்டார வளர்ச்சி அலுவலரை கண்டித்து தலைவர், திமுக கவுன்சிலர்கள் உட்பட அனைவரும் வெளிநடப்பு செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என் பேர் ராஜா. காளையார்கோவில் ஊராட்சி ஒன்றியத்தில் ஒன்றிய குழு துணைத் தலைவராக இருக்கேன். நான் 4.5 வருஷமாக பணியாற்றி வர்றேன். இப்போ வந்து ஒன்றிய குழு கூட்டம் வந்து இன்றைக்கி நடந்தது. இன்றைக்கி வந்து 87 லட்ச ரூபாய்க்கு வந்து மன்ற பொருளில் செலவு கணக்கு காட்டியிருந்தாங்க. இந்த 87 லட்ச ரூபாயில் மக்களுக்கு திட்டங்கள் ஒரு ரூபா திட்டங்கள் கூட நிறைவேற்றலை. இந்த வந்து அலுவலகம் வந்து மக்களுக்கு தேவையான திட்டங்களை நிறைவேற்றுறதுக்கு தான் வந்து ஒன்றிய குழுவும் இருக்குது, இந்த யூனியன் அலுவலகமும் இருக்குது. ஆனால் வந்து அதில் வந்து சில செலவு கணக்கு காட்டலாம். ஆனால் ஒரு ரூபா கூட திட்டமே நிறைவேற்றாமல் வெட்டி செலவுகளாகவே வந்து 87 லட்ச ரூபாய்க்கு காட்டியிருக்காங்க. இது போக 21-22ஆம் ஆண்டு வந்து பணிக்கான வந்து செலவை வந்து இந்த கூட்டத்தில் வந்து மன்ற பொருளாக வச்சுருக்காங்க. அந்த 21-22க்கு அப்புறம் கிட்டத்தட்ட 10-15 முறை வந்து கூட்டம் நடந்துருச்சு. அப்போல்லாம் வைக்காமல் இப்போ மன்ற பொருளில் வச்சுருக்காங்க. இதை கண்டித்து வந்து நாங்கள் வந்து உள்ளிருப்பு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
நான் வந்து காளையார்கோவில் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் ராஜேஸ்வரி பேசுகிறேன். எப்போவுமே எல்லா விஷயங்களுமே எதுவுமே கலந்துக்கிறதில்ல, அப்படி தான் செய்வாங்க. இது கடைசி டைமு, மக்களுக்கு எதுவுமே செய்யலை, நீங்கள் வந்து அந்த கூட்டத்தை நடத்துங்க அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க சொன்ன ஒரே பதில் வந்து எங்களுடைய பொறுப்பு இல்லை, நாங்கள் வந்து பிடிஓ செக்ரட்டரியுமே பார்வையாளர் தான், ஒன்றிய பெருந்தலைவர் நீங்கள் தான் நடத்தி காமிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நான் இதை ஏற்றுக்கல. ஏன்னா எந்த நிர்வாகத்தில் எதுவுமே வெளிப்படைத்தன்மை இல்லாமல் பண்ணிவிட்டு நான் அதை ஏற்றுக்கிட்டு கொடுப்பேன், இது கூட்டம் நடத்த விருப்பம் இல்லை, அதனால் வெளிநடப்பு பண்ணிட்டு.